இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் G.s.l.v F-14 ரெடி வானிலை ஆய்வு செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்த தயாராகும் இஸ்ரோ. இஸ்ரோவின் கூற்றுப்படி இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா மேம்பட்ட வானிலை ஆய்வுகள் மற்றும் நிலம், கடல் மேற்பரப்புகளை கண்காணித்து வானிலை முன்னறிவிப்புகளை வழங்குறது மற்றும் பேரழிவு எச்சரிக்கைகளில் வழங்குறது. செயற்கைக்கோள் அதிநவீன பேலட்டோட கண்காணிக்க வடிவமைக்கப்பட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்திய விண்வெளி ஆய்வு மையம் இஸ்ரோ பார்த்தீங்கன்னா G.s.l.v F-14 rocket மூலம் வானிலை செயற்கைக்கோள் இன்சாட் 3 DSI ஏவ தயாராகிட்டு வர்றாங்க. அந்த வகையில் இன்சாட் 3 DS செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இஸ்ரோ சனிக்கிழமை தெரிவிச்சிச்சு. இந்த செயற்கைக்கோள் பெங்களூரில் உள்ள you are Rao செயற்கைக்கோள் மையத்தில் செயற்கைக்கோள் ஒருங்கிணைப்பு, சேர்ப்பு மற்றும் சோதனை நடவடிக்கைகளை இஸ்ரோவின் 1.2K பேருந்து தளத்தை சுற்றி 2275 கிலோ எடையுள்ள, அதாவது 2275 கிலோ எடையுள்ள லிஃப்ட் ஆஃப் மாஸ் உடன் கட்டமைக்கப்பட்டிருக்கு. செயற்கைக்கோள் தயாரிப்பில் இந்திய தொழில்துறையில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியிருக்காங்க. G.s.l.v F-14 ராக்கெட்டை பிப்ரவரி 2வது வாரத்தில் ஏவ திட்டமிட்டிருக்கிறதா இஸ்ரோ அறிவிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டுமல்ல, இது வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.